vijay சொன்ன அட்வைஸ், டென்ஷனான simran, என்ன விஷயம் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். simran தயாரிப்பில் நடிக்க நடிகர் vijay மறுத்துவிட்டார் அப்படின்னு கடந்த சில தினங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல பேச்சு இருந்தது. இந்த நிலையில சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எக்ஸ் வலைத்தளத்துல simran ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் அவருக்கு ஆதரவும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. 90களின் கனவு நாயகியாக இருந்த simran தற்போது துணை கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் vijayயை வைத்து படம் தயாரிக்க முடிவு செய்ததாகவும் அவரிடம் டேட்ஸ் கேட்டதற்கு அட்வைஸ் தான் கொடுத்தார் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது கால் ஷீட் கேட்ட சிம்ரனிடம் தற்போது ஒரு படத்தை தயாரிப்பது ரொம்ப கஷ்டம், அதனால படம்லாம் நீங்க தயாரிக்க வேணாம், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க simran அப்படின்னு அறிவுரை வழங்கி அவருடைய படத்துல நடிக்க vijay மறுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரவிக்கிட்டு இருந்தது. தனக்கு ராசியான ஹீரோயினுடைய தயாரிப்புல நடிகர் vijay நடிக்க மறுத்துட்டாராம். ஆனா அவர் சொல்றதுலயும் நியாயம் இருக்குதானே, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை தயாரிப்புல போட வேண்டாம் அப்படின்னு ஒரு சிலர் சமூக வலைத்தளங்கள்ல கருத்து தெரிவிச்சிட்டு இருந்ததையும் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில தான் இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற வகையில நடிகை simran ஒரு tweet போட்டிருக்காங்க. இது வரைக்கும் நான் அமைதியா இருந்தேன், ஆனா ஒரு விஷயத்தை இப்போ தெளிவுபடுத்த விரும்புறேன். நான் அடுத்தடுத்து படங்களை பண்ணணும், நிறைய பணத்தை குவிக்கணும், பெரிய பெரிய ஹீரோக்களோட வேலை செய்யணும் அப்படின்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. நான் அப்படி பெரிய ஹீரோக்களோட நடிச்சிருக்கேன். என்னோட கோல்ஸ் இப்போ கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஒரு பெண்ணா எனக்கு என்னுடைய எல்லைகள் என்ன அப்படின்னு தெரியும். யாரோடையாவது சேர்த்து என்னுடைய பெயர் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வர்றதை பார்த்துட்டு நான் வருஷக்கணக்கில் அமைதியாக தான் இருந்தேன். ஆனா சுயமரியாதை ரொம்ப முக்கியம். ஸ்டாப் அப்படிங்கிற அந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை, அதுதான் இங்க சரியானது. இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க யாரும் எந்தவித முயற்சியும் செய்யல, யாருமே என்னுடைய உணர்வுகளையும் கண்டுகொள்ளவில்லை. என் பேரை வச்சு நான் என்னைக்குமே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டதே கிடையாது. எது சரியோ அதைத்தான் நான் செய்கிறேன். திரையுலகில் இருப்பவர்களிடமிருந்து நான் அதே கண்ணியத்தை எதிர்பார்க்கிறேன். பொய்யான வதந்திகளை பரப்புறவங்க என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு ரொம்பவே கோபமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. நடிகர் vijayயை பொறுத்த வரைக்கும் தற்போது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை தொடங்கி இருக்காரு. அதே போல சமீபத்துல தான் அவருடைய கோட் திரைப்படம் வெளியாகி வசூல்ல சாதனை படைச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தளபதி 69 அப்படிங்கிற ஒரே ஒரு திரைப்படத்தோட திரைப்பயணத்திலிருந்து முற்றிலுமாக விலகி முழுவதுமாக அரசியல்ல ஈடுபட இருக்காரு. இந்த ஒரு விஷயத்த நடிகர் vijay கிட்டத்தட்ட சில பல மாதங்களுக்கு முன்பாகவே அதிகாரப்பூர்வமா இனிமே நான் படங்களை நடிக்க மாட்டேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில இப்படி ஒரு வதந்தி சமூக வலைதளங்கள்ல பரவி இருப்பது vijay ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. தேவையில்லாம யார் இப்படி நடிகர் vijay மேல அவதூறு பரப்புறாங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு vijay ரசிகர்கள் ரொம்பவே கோபத்துல இருந்த இந்த நிலையில தான் simran இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. சிம்ரனுடைய இந்த ட்வீட்டை லைக் பண்ணதோட அதை நிறைய ஷேரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரசிகர்கள். தைரியமா இருங்க, வதந்தி பரப்புறவங்களை எல்லாம் நம்பாதீங்க, சுயமரியாதை தான் முக்கியம் அப்படிங்கிறது உண்மை. உங்களை பத்தி எங்களுக்கும் தெரியும், அதே மாதிரி vijayயை பத்தியும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஆதரவா ரசிகர்கள் அவங்களுடைய கமெண்ட்ஸை சமூக வலைத்தளங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க.